வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் து.லதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சுயநிதி பிரிவு, வேளாளர் மகளிர் கல்லூரியில் பணிபுரிகிறேன். பொதிகையில் பிறந்து பொதிகையிலே வளர்ந்து தென்னவன் நாவிலே மிதந்து புலவர் நாவிலே தவழ்ந்து இனிமையும் நீர்மையும் தமிழெனவாகிய தமிழுக்கு பெருமையாம் தொல்காப்பியத்தில் அகத்திணை இயலில் செவிலிக்கூற்று என்னும் பொருண்மையில் உரையாட வந்துள்ளேன். தமிழ் நூல்களுள் நமக்கு கிடைத்த பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியமாகும். இந்நூல் தமிழுக்கு இலக்கணமாக தோன்றிய பேரிலக்கணமாகும். பழந்தமிழரின் வாழ்வியல் முறைகளையும் பண்பாட்டு முறைகளையும் அறிந்து கொள்ள உதவும் ஒரு வரலாற்று பெட்டகமாக தொல்காப்பியம் விளங்குகிறது. சங்க நூல்களாகிய பாட்டுக்கும் தொகைக்கும் இலக்கணமாக தொல்காப்பியம் அமைந்துள்ளது. இந்நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர். இவர் அகத்தியரின் தலை சிறந்த மாணவராக விளங்கியுள்ளார். ஆனா பெருமை அகத்தியன் என்னும் அருந்தவ முனிவன் ஆக்கிய முதநூல் என்று பன்னிரு படலம் இவரை குறித்து குறிப்பிடுகிறது. அகத்தியம் என்னும் இலக்கண நூலின் வழிநூலே தொல்காப்பியம் ஆகும். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. இவற்றுள் எழுத்தும் சொல்லும் மொழி பற்றிய மரபுகளையும், பொருளதிகாரம் இலக்கிய பொருளையும் இலக்கிய மரபுகளையும் விளக்குகிறது. அகப்பொருளுக்கு இலக்கணமாக கூறும் மரபு உலகில் வேறு எந்த மொழிகளுக்கும் இல்லை. தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களாக மொத்தம் 27 இயல்களை கொண்டுள்ளது. தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற மொத்த நூற்பாக்கள் 1610 நூற்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. அகத்திணையில் அகப்பொருளுக்குரிய திணைகள் 7. அவற்றுள் கைக்கிளை முதலாம் பெருந்திணை இருவாய் முற்பட கிளந்த எழுதிணை என்ப. கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல், பெருந்திணை என்னும் அகத்திணைக்குரிய பொருள் 7 என்று நம் முன்னோர் கூறுவர். கைக்கிளை, பெருந்திணை இவற்றிற்கிடையில் நடுவில் நிற்கும் நடுவண் ஐந்திணை அல்லது அன்பின் ஐந்திணை என்று கூறப்படும். அன்பின் ஐந்திணை ஒத்த வயதையுடைய இளமை, பண்பு, செல்வம் ஆகியவற்றில் உடைய தலைவன் தலைவியர் தாமே கூடி களவு வாழ்க்கையில் ஈடுபட்டு பின் கற்பு வாழ்க்கையாகிய இல்லற வாழ்க்கையை மேற்கொள்வர். அவ்விருவரும் யாரும் அறியாதவாறு உடன்போக்கை மேற்கொள்வர். இந்நிலையில் கூற்று நிகழும். உடன்போக்கில் கூற்று நிகழ்த்துவோர்க்குரியவர் நற்றாய், செவிலி, தோழி, கண்டோர், தலைவன் ஆகியோருடன் கூற்று நிகழும். ஏமாப் பேரூர் சேரியும் சுரத்தும் தாமே செல்லும் தாயரும் உளரே. கட்டுக்காவலை உடையதாய் விளங்கும் பேரூர், அதனை ஒட்டியதாய் மக்கள் சேர்ந்து வாழும் சிற்றூர், அதற்கப்பால் கொடியதாய் நீண்டு செல்லும் பாலை நில வழியாகும். இவ்வழிகளில் செவிலித்தாய் உடன்போக்கு மேற்கொண்ட தலைவி தலைவியரை நோக்கி கன்ஃபியூஷன் ஆயிட்டனே.
நெடியதாய் நீண்டு செல்லும் பாலை நில வழி ஆகிய இடங்களில் எல்லாம் சென்று தேறுகிறாள் செவிலி. இதனை அவ்வழியாக சென்ற முப்புரி நூல் பூண்ட அந்தணர்களை பார்த்து வெவ்விடை செலல் மாலை ஒழுக்கத்தீர் இவ்விடை என் மகள் ஒருத்தியும் பிறன் மகள் ஒருவனும் தம்முள்ளே புணர்ந்த தாம் அரி புணர்ச்சியர் அன்னார் இருவரை காணீரோ காணே மல்லோம் கண்டனம் இக்கடத்திடை ஆனெழில் அண்ணலோடு அருஞ்சுரம் முன்னிய மாநிலை மடவரல் தாயிர் நிற்போரி. அது வெவ்விடை செலல் மாலை ஒழுக்கத்தீர் இவ்விடை, அதாவது கொடிய வெப்பம் மிகுந்த காற்றின் வழியாக செல்லக்கூடிய ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அந்தணரே, என் மகள் ஒருத்தியும் பிறன் மகன் ஒருவனும் தம்முள்ளே புணர்ந்த தாமரி புணர்ச்சியர், அதாவது என்னுடைய மகள் ஒருத்தியும் வேறொருத்தின் மகன் ஒருவனும் இவ்வழியாக சென்றனரா அன்னார் இருவரை காணீரோ பெரும என்று அந்த அந்தணர்களை பார்த்து செவிலித்தாய் கேட்பது போல் உள்ளது. காணோம் அவருக்கு அதற்கு அவர்கள் காணோம் அல்லோம் கண்டனம் இக்கடத்தடை, அதாவது நாங்கள் இந்த பார்க்காமல் இல்லை, இங்கே வந்து ஆண் எழில் அண்ணலோடு அருஞ்சரம் முன்னிய மாநிலை மடவரல் தாயில் நிற்போரே. அதாவது உன்னுடைய மகள் அழகிலே சிறந்து விளங்கக்கூடிய உன்னுடைய மகள் கூட்டிக் கொண்டு சென்றது சாதாரண ஒரு ஆண்மகன் அல்ல, அவன் ஆண் எழில் அழகுக்கெல்லாம் அழகாக விளங்கக்கூடிய ஒரு நல்ல தலைமகனோட தான் இந்த அரிய சுரத்திலே சென்றிருக்கிறாள். பலவரும் நரும் சாதம் படுப்பதற்கல்லதே மலையுள்ளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும் நினையும் கால் நுண் மகள் நுமக்கு ஆங்கு அணையலே. அதாவது செவிலித்தாய்க்கு அறிவுறுத்திய அந்தணர்கள் பலவரும் நரும் சாந்தம் படுப்பவர்க்கு அல்லதை மலையுள்ளே பிறப்பினும் மலைக்கு அவைதாம் என் செய்யும் என்கின்றனர். பல்வேறு மக்களுக்கு பயன்படக்கூடிய நறுமணமிக்க சந்தன மரமானது பூசிக்கொள்வ அதை பூசிக்கொள்கின்றவர்களுக்கு மட்டுமே பயன்படுமே ஒழிய அது மலையுள்ளே பிறந்தாலும் சந்தனமானது மலையின் இடத்திலே உற்பத்தியாகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த சந்தனம் மலைக்கு, சந்தனத்தால் மலைக்கு எந்த பயனும் கிடையாது. அதை அணிந்து அதை பூசிக்கொள்பவருக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல சீர்கெழு மென்முத்தம் அணிபவர்க்கு அல்லதே நீருள்ளே பிறப்பினும் நீருக்கு அவைத்தான் என் செய்யும் தேருங்கால் நுண்மகள் நுமக்கு ஆங்கு மனையலே. அதாவது சிறப்பு மிகுந்த வெண்முத்துக்கள் அணிகின்ற அதை சூடி கொள்கிறவர்களுக்கே அழகு சேர்க்கக்கூடிய பயனை தருகிறது. தேரும் கால் நினைக்கும் பொழுது உன்னுடைய மகள் குறித்த பருவம் அடைந்தவர்கள் அவள் இனி உமக்கு பயன்படாள், அவள் வேறொருவருக்கு பயன்படுவாள் என்பதை அந்தணர்கள் கூறுகின்றனர். இவ்வாறு இந்த உலக இயல்பை இப்பாடல்கள் கலித்தொகையில் பாலைக்கலியில் இடம்பெற்றுள்ளது. அதாவது அந்தணர்கள் உலக இயல்பை யதார்த்தமாக கூறக்கூடியதாக இத்தகைய செயல் அமைந்துள்ளது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.